Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மசாலா மற்றும் புளி இல்லாமல் catla மீன் குழம்பு டேஸ்டியாக எப்படி செய்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தா ரெண்டு உருளைக்கிழங்கு, ரெண்டு பெருவெங்காயம், அஞ்சாறு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, இவ்வளோதாங்க. இதை வந்து சின்ன சின்னதாக வெட்டி கடாயில் வெங்காயம் பச்சை மிளகா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிட்டு அது கூடவே வந்து உருளைக்கிழங்கு தக்காளி சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டு உருளைக்கிழங்கு ஒரு பாதி வேகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ தண்ணி இதில் வந்து ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிற மீனை வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதை வந்து ஒரு கடாயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான், ஏன்னா குழம்புல போட்டோம்னா வந்து உடையாது, டேஸ்ட்டையும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா கொதித்து உருளைக்கிழங்கு வந்ததுக்கப்புறம் இந்த ஃப்ரை பண்ண மீனை அதில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அது கூட நல்லா வந்து கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் இறக்கி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டோ டேஸ்ட்டு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு இதனுடைய டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வணக்கம் நண்பர்களே.